வணக்கம் மக்களே. நேற்றைக்கு குடும்பத்தோட போய் ஒரு திரைப்படம் பார்த்திருந்தேன், மிராய்ன்னு சொல்லி. ரொம்ப அருமையான திரைப்படம். ஏற்கனவே வந்த ஹனுமன் அந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் கார்த்தி கட்டமனேனி, அதே சேம் ஆக்டர் தேஜா, அவங்களுடைய கூட்டணியில இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய ஒரு படம் மிராய். எப்படி ஹனுமன் படம் ஒரு நல்ல ஒரு பக்திமயமா இருந்ததோ, அதே மாதிரி குடும்பத்தோட போய் பார்க்கலாம் அந்த மாதிரி ஒரு படமா இருந்ததோ, அதே மாதிரி அதுக்கும் கொஞ்சம் கூட குறைவில்லாத ஒரு படமா தான் மிராய் கொண்டு வந்திருக்காங்க. வெறும் அறுபது கோடி செலவுல மிக பிரம்மாண்டமா விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட் எல்லாம் கொடுத்து ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, அந்த அசோகர் காலகட்டத்துல சாகாவரம் கொடுக்கக்கூடிய ஒன்பது புத்தகங்களை வடிவமைக்கிறாங்க. வடிவமைச்சு அதை யாருக்கும் கிடைக்காத மாதிரி மறைச்சு வைக்கிறாங்க. பல நாடுகள்ல அதை கொண்டு போய் மறைச்சு வைக்கிறாங்க. அதை அடையறதுக்காக ஒரு மந்திரவாதி முயற்சி பண்றான். ஒவ்வொரு புத்தகமா எடுக்கிறான். அப்படி ஒன்பது புத்தகங்களையும் அவன் எடுத்தானா, அதை யார் தடுக்கிறான் அப்படிங்கிறதா இந்த படத்துடைய கதை. இந்த படத்துல அசோகர் காலத்தையும் ராமர் காலத்தையும் ரெண்டையுமே இணைச்சிருக்கிறாங்க. அசோகர் காலத்துல ஒன்பது புத்தகங்களை உருவாக்குறாங்க. சாகாவரம் தரக்கூடிய அந்த புத்தகம், அதை ஒருத்த வந்து அபகரிச்சு இந்த உலகத்தையே ஆள நினைக்கிறான், சாகாவரம் பெறணும்னு நினைக்கிறான். அவன் தான் மந்திரவாதி மஞ்சு மனோஜ். அவங்ககிட்ட இருந்து இந்த உலகத்தை காக்கிறதுக்காக, இந்த புத்தகங்களை மீட்கிறதுக்காக ஹீரோ வர்றான். அவன் தான் தேஜா. இந்த வில்லனை எதிர்கொள்றதுக்கு ஒரு சக்தி மிகுந்த ஆயுதம் தேவை. அப்படிப்பட்ட ஆயுதம் தான் மிராய். அந்த மிராய்ங்கிறது என்னன்னா, ராமர் காலத்துல அவர் கையில வச்சிருந்த கோதண்டம். அந்த ஆயுதத்தை தான் இமயமலையில பனிப்படர்ந்த பகுதியில ஒரு இடத்துல மிராயா மறைச்சு வச்சிருக்காங்க. அந்த மிராய ஒரு கருடன் பாதுகாக்குது. அந்த கருடன் யாருன்னா, ராமர் காலத்துல இருந்த ஜடாயுனுடைய அண்ணன் சம்பாதி. நம்மளாம் ஜடாயு தான் கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து சம்பாதி, அவங்களுடைய அண்ணன். அந்த கருடன் தான் வந்துட்டு இந்த மிராயை காப்பாத்துறதுக்காக பாதுகாத்து பாதுகாத்துட்டு வருது, காலங்காலமா இருந்துட்டு வர்றதா காமிக்கிறாங்க. பனிப்படர்ந்த இடத்துல ரொம்ப அற்புதமா இதை வடிவமைச்சிருப்பாங்க. ஹீரோ வந்து அந்த சம்பாதி கூட சண்டை போடுறது, அருமையான கிராபிக்ஸ் காட்சிகள் வடிவமைச்சிருப்பாங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். மிராயை மீட்டு எடுத்துட்டு வர்றான் ஹீரோ. எடுத்துட்டு வந்து வில்லன் கூட சண்டை போடுறதும், சண்டை போட்டு இறுதியில வில்லனை ஜெயிக்கிறது, இதுதான் அந்த படத்துடைய கதை. இந்த படத்துல ஹைலைட்டே மிராய் தான். அதாவது ராமர் கையில இருக்கிற கோதண்டம். கோதண்டத்தை காமிச்சாச்சு, கோதண்ட ராமர் எங்க? அந்த கேள்விக்கும் விடை கிளைமேக்ஸ்ல ராமர் தோன்றுறார். அற்புதமான சீன் அது. ராமர் தோன்ற இடத்துல எல்லாரும் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறது நம்ம பார்க்க முடியுது. நல்லபடி ஒரு உணர்ச்சிகரமான ஒரு சீன் அது. கிளைமேக்ஸ்ல அந்த ராமருடைய கோதண்டத்தினுடைய வீரியம் அதை காமிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரே பானத்துல வில்லனை வீழ்த்துறது அருமையான ஒரு சீன். அனுமன் படத்துக்கு அப்புறம் அருமையான ஒரு திரைப்படம். பக்திக்கு பக்தியும் இருக்குது, படமா பார்க்கறவங்களுக்கு படமாவும் இருக்குது. தேவையில்லாத இந்த பாட்டு அந்த மாதிரில எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட எட்டு நாடுகள் போய் அந்த வில்லன் அந்த புத்தகத்தை எடுப்பான். ஒவ்வொரு நாட்டையும் காமிக்கிறப்போ ஒரு ஜப்பான் எடுத்துக்கங்க, ஒரு மொராக்கோ எடுத்துக்கங்க, சீனா எடுத்துக்கங்க, அப்படி ஒவ்வொரு நாடுகளுக்கும் அந்த வில்லன் போய் அங்க ஒவ்வொரு ஃபைட் நடக்கிறது எல்லாமே காண அவ்வளவு அற்புதமா டைரக்ட் பண்ணிக்கிறார் அந்த டைரக்டர். அவருக்கு அந்த டீமுக்கு நம்ம மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவசியம் போய் பாருங்க, குடும்பத்தோட போய் பாருங்க.